நீ பேசும் வார்த்தை எல்லோருக்கும் புரியும், ஆனால் நீ பேசாத மௌனம் உன்னை நேசிப்பவருக்கு மட்டுமே புரியும். எல்லோரும் என் அருகில் இருக்கும் போதும் தனிமையை உணர்கிறேன். நீ என் அருகில் இல்லாததால். யாருக்காக சிரித்தாயோ அவர்களை நீ மறந்து விடலாம், ஆனால் யாருக்காக அழுதாயோ அவர்களை ஒரு நாளும் உன்னால் மறக்க முடியாது. தூசுப்பட்ட கண்களும் நண்பர்களை பிரிந்த இதயமும் எப்போதும் கலங்கிக் கொண்டே இருக்கும். நீ இருப்பதோ வெகு தூரம், ஆனால் உன் நினைவுகளோ என் விழி ஓரம். சுவாசிக்க காற்றே இல்லை என்றாலும் நான் உயிர் வாழ்வேன், நேசிக்க நீ இருந்தால். கவிதைகளை வாசிப்பது மட்டுமல்ல, நேசிப்பதும் சுகம்தான். ஆம், நாம் நேசிக்கும் அழகான கவிதை உன்னுடைய பாசம். காயமில்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வழி இல்லாமல் வெற்றிகள் காண முடியாது.